இப்போ எனக்கு என்னென்னா பொறுப்பு இல்லாமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் என்னால் வந்து ஜீர்ணிக்க முடியல. இப்போ நான் வெளியில் போகிறேன், நிறைய இடத்துக்கு ஆடுறேன் பாடுறேன், அதெல்லாம் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் நான் வீட்டுக்கு தேவையானதை யோசித்து பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவருக்கு வேலையே கிடைச்சா கூட எனக்கு ஒரு நம்பிக்கை வரமாட்டுது. என்னென்னா அந்த வேலையை ஒரு பொறுப்பாக செய்வார், அதை கரெக்டாக ரொட்டேஷன் பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கை வரலை. என்ன ரீசன்னா சம்பாரிச்ச எல்லாமே வந்து இழந்துட்டு வந்ததால் மட்டும்தான் நான் கோவப்படுறேன். அதை சொன்னால் அவங்களுக்கு எரிச்சல் வருது. இப்போ ரோட்டில் எக்ஸாம்பிள் எதனா ஒன்று வேலை கேட்க போகிறேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இடத்துல இப்போ பிஸ்னஸ் பண்ணுறேன், ஹோட்டல் வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஹோட்டல் கடையில் நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். கூப்பிட்றாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம், இருந்தாலும் வாங்காமல் போயிட்டோமோன்னு எங்கே சாப்பாடு வாங்கலையான்னு கத்தி கூப்பிட்றாங்க. இந்த மாதிரிலாம் ஊரில் பேசினா தான் விற்க முடியும்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதை மைண்டில் ஏற்றுக்க மாட்டுறாரு. பாரு அவங்க குடும்பமே வேலை செய்யுது, நீங்கள் வேலை செய்ய வருவீங்களா அப்படி கேட்குறாங்க. குடும்பமே மல்லிகைக்கடையில் வேலை செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ், செய்யாமல் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அக்காவும் செஞ்சுருக்கோம், நானும் செஞ்சோம். செஞ்சுட்டு சம்பாரிச்சது எல்லாமே இழந்த உடனே எங்களுக்கு ஒரு வெறுப்பு. உண்மையாலுமே வந்து அது மைண்டில் பயங்கரமாக இருக்குது எனக்கு. நீங்கள் ஏமா அந்த கடையை வீட்டிலே ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம்னு நினைப்பீங்க. ஆனால் இவ்வளோ நாள் நான் போட்ட வீடியோக்கான அர்த்தம் வந்து எனக்கு வேணும்ல, இவ்வளோ நாள் நான் போட்டிருக்கேன்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு நம்பிக்கையாக நம்பலை. அதனால தான் ஒரு நேர்காணல் மாதிரி நான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ நல்லா தான் வேலை செஞ்சோம் மாமா மாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நேர்காணல்லாம் அவர் நான் எவ்வளோ கேட்குறேன் எதுனா பதில் சொல்கிறாரா பாருங்கள். கேஷுவலாக சிரிச்சிட்டு இருக்காரு. ஆனால் எனக்கு வந்து வாழ்க்கையை பற்றி ஒரு பயம் இருக்குது மனசில். எப்படியாவது பசங்களை ஒரு நல்லா படிக்க வைக்கணும். நம்ம இன்றைக்கி ஓகே வாடகை வீட்டில் இருந்துரும், கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்துட முடியுமா? ஒரு வீடு கட்ட முடியலனா கூட, ஆனால் கட்டின வீட்டை விட்டுட்டு வந்துக்கிறோமேன்னு அந்த ஆதங்கம் எனக்கும் இருக்குது, எங்கள் அக்காவுக்குமே இருக்குது. ரெண்டு பேரும் இதையே சொல்லி சொல்லி காட்டுறீங்க, நான் திரும்ப எங்கேயாவது போயிடுவேன்றாரு. திரும்ப அவர் எங்கன்னா போகிறாரா, டிவோர்ஸ் பண்ணிக்கோங்கம்மா. எங்கள் அம்மா வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ரொம்ப அடிப்பட்டதால தான் இன்றைக்கி எங்கள் அம்மா நல்லா இருக்கிறாங்க. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லை, 4 வீட்டுக்கு சொந்தக்காரியாக எங்கள் அம்மா இருக்காங்க. எப்படி அவங்க பொறுப்பாக வாழ்ந்ததால தான். நம்ம பசங்க அப்படி இல்லையே அப்படின்னு யாருக்கா இருந்தாலும் ஒரு ஆதங்கத்தில் தானே ஃப்ரெண்ட்ஸ். எங்களை திட்டுறதா இருக்கட்டும், அவரை திட்டுறதா இருக்கட்டும், உங்கள் குடும்பம் உங்கள் அம்மா திட்டுறாங்க, இந்த மாதிரி யோசிக்கிறோம். யாரும் எனக்கு கை கொடுக்கல, யாரும் எனக்கு உதவி இப்போ இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ ஹெல்ப் பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் அவராக வந்து அவராக எதாவது பண்ணி காப்பாற்றுனா ஓகே, இல்லையா நாங்களே சாப்பாடு போடுறோம் வீட்டிலே இருன்னு கூட சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவர் வேலைக்கு போவார், வேலைக்கு போக முடியாமலாம் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ பேசினாலும் அவர் நடுவில் பேச மாட்டேன். நான் அவருக்கு ஒரு வாய்ப்புன்னு இல்லை, அவர் பேச சொல்கிறேன். நீ பேசணுமா உன் மனசில், நீ இப்போ இந்த வீடு விற்று எங்களுக்கு எதாவது பண்ண போறியா, இல்லைன்னா வந்து வேலைக்கு போய் எதாவது பண்ண போறியா? மாதம் ஒரு 10,000 ரூபாய் போதும் எங்களுக்கு, வேறு பெருசாக இது வேணாம். 10,000 இருந்தால் பசங்களை பார்த்து நான் வாடகை கட்டின்னு இருந்துருவேன். நான் சம்பாதிக்கிறத வச்சு எதனா நான் ரொட்டேஷன் பண்ணிக்குவேன். இதுதான் நான் எதிர்பார்க்கறது. ரொம்ப பேராசை அப்படிலாம் இல்லை. எனக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் போலீஸில் இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் தான், அதை நான் திரும்ப வந்து இது பண்ணிட்டேன், வாபஸ் வாங்கிட்டேன். அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த அளவு என் பசங்க ஏங்குதில்ல, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அவன் அழுவுறான், இது என் நேரமும் தூக்கத்தில் இருந்து கேட்குதுங்க. இதெல்லாம் 7 மந்த் வந்து இது வந்து ஒரு குடும்ப சண்டைன்னு மாதிரி கூட நம்ம நினச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பர்மனெண்ட்டாக என்னால் வந்து விலகி வர முடியல, அதுதான் உண்மை. உடனே நீ லவ் வச்சிருந்ததால தான் அப்படிலாம் சொல்லிடாதீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எந்த லவ்வும் எனக்கு கிடையாது அவர் மேலே. அந்த வெறி கொண்டு அவர் திரும்ப ஒரு பொறுப்பாக வாழ்ந்தார் மாறினார்னா அன்றைக்கி வேணால் மனசு மாறலாம் ஃப்ரெண்ட்ஸ். மனசார நான் அன்றைக்கி வேணால் ஏற்றுக்குவேன். ஏன்னா பொறுப்புன்றது வரணும் ஒரு மனுஷங்களுக்கு. 4 குழந்தைங்க தெரியும்ல, 4 குழந்தைங்க, 2 ஒய்ஃப். எங்கள் 6 பேரையும் அவர் மைண்டில் நினச்சிக்கினே இருக்கணும். 10 ரூபாய் செலவு பண்ணால் கூட வெளியே போய் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு சொல்லட்டுங்களா? நான் பார்த்த வீடியோவில் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, அதை பற்றிலாம் நான் பேச விரும்பலை. இப்போ அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு அவர்கிட்டயே கேட்கலாம். என்ன பண்ணலான்னு இருக்கீங்க மாமா நீங்கள்?
தெரியாது.
தெரியாதுன்னு பதில்.
பண்ணுவேன்.
என்ன பண்ணுவ?
யோசிச்சுட்டு இருக்கேன், யோசிக்க டைம்.
எப்படி யோசிச்சுக்கிட்டே
யோசிச்சுட்டே காலத்தை ஓட்டிடுவேன்.
யோசிச்சுட்டே காலத்தை ஓட்டிடுவேன்.
யோசிக்க டைம் வேணும், டென்ஷன்,
ம்.
மைண்டு சரியில்லை,
அப்புறம்
குடைச்சல் கொடுத்துனே இருக்கிறீங்க.
கொடைச்சல். இதை நான் மெயினாக இதை சொல்லணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். கொடைச்சல் கொடுக்குறோமா நாங்கள்? மனைவிங்கள்னா கொடைச்சல் நினைக்கிறாங்கல்ல. நான் நெக்ஸ்ட்டு பாட்டு பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ அப்பா சூப்பர்.
கொடைச்சல்னு சொல்லிட்டு யாருன்னா நினைப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ் குடும்பத்தை?
ஒருத்தன் தோல்வி அடைஞ்சா
வேலைக்கு ம்
சும்மா குத்தி குத்தி காமிக்கக்கூடாது.
இல்லை தோல் சரி.
அதுவே மைண்டு வேறு வேலை செய்யாது.
இப்போ இவர் மட்டும் இங்கே பாருங்களேன், ஒரு வீட்டில் இவரோட உழைப்பு.
புரியுதா? ஒரு வாட்டி தோத்தா மறுபடியும் மேலே வருவான்.
நான் இது ஏற்றுக்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை கல்யாணம் இருங்க இருங்க, என்ன கல்யாணம் இரு ஒரே நிமிஷம் பேச விடு.
நீ மேலே ஏற்றுக்கோ ஏற்றுக்காம போ, அது உன் விருப்பம்.
என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி சரிங்களா, என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அக்காவும் இவர் மட்டும்தான் வேளச்சேரி எவ்வளோ பெரிய சிட்டி, அதுக்கு பின்னாடி பெருங்குடி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே வந்து ஒரு வீடு 2 வீடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 2 3 5 6 7 வீடு, 7 வீட்டுக்கு சொந்தக்காரங்களாக இருந்தாங்க. ஒரு வீடு இல்லை, 7 வீடுமே சில பல பிரச்சனையால் விட்டுட்டு வந்தாங்க. இப்போ சரி திரும்பவும் நம்ம அடிபட்டு ஒரு வீடு கட்டணும். இந்த வீடு வந்து இப்போ எங்களுக்கு வந்து எங்கள் பேரில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. யாரையும் நம்பி விற்க சொல்லி சில விஷயங்கள்லாம் கொடுத்து வச்சுக்கிறாரு. அது என்னைக்கு யார் சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை எனக்கு வரவே இல்லை. நான் யூடியூப்பில் போட்டப்பயே அவ்வளோ பேர் கேட்டாங்க வீடை. அப்போவே விற்றுருந்தேன்னா ஒரு நல்ல வழி கிடச்சிருந்துருக்கும். யாரும் வந்து முன் வரல பெருசாக. வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க போனாங்க, டக்குன்னு அமௌண்ட்டு கொடுக்கல. அதுக்குள்ளேயே வந்து ஆள் ஆளுக்கு கோச்சிக்கிட்டு மூளைக்கு மூளைக்கு போயாச்சு. அதை வந்து அப்பயே விற்றுருந்தா இதுதான் ரீசன் விற்காததுக்கு. வந்து நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க மேய்க்கால் புறம்போக்கு அதனால் விற்கலன்னு. அப்போவே சண்டை வந்துருச்சு. நான் ஒரு பக்கம் வந்துட்டேன், எங்கள் அக்கா ஒரு பக்கம் போயிடுச்சு, இவர் குடும்பம் போயிடுச்சுன்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் போயிட்டு ஒரு 2-3 மாதம் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது இவர் ஒரு எங்கே இருக்கிறாரு, எங்கே வேலை செய்கிறாரு, எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் நாங்கள் அழுது அழுது கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு தான் இவர் கண்டுபிடிச்சின்னு வந்தது. சொல்லப்போனால் போலீஸ் மூலியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சோமே. அந்த மாதிரி அவர் ஓகே, அவரோட பிரச்சனைக்காக போனார். கஷ்டம்னு உக்காராங்க மனுஷன், நாங்கள் கை கொடுக்க தயாராக இருக்கோம். கை கொடுத்து திரும்ப நல்ல நிலைமைக்கு வந்து அதை அழிக்க மாட்டார் அப்படின்றது தான் எங்களால் ஒரு நம்பிக்கை வரமாட்டுது. ஏன்னா மனுஷன் ஒரு முறை தப்பு பண்ணலாம், ரெண்டு வாட்டி தொடர்ச்சியாக ரெண்டு வாட்டி அவ்வளோ எல்லாமே. சரி அக்கா நீங்கள் இந்த பணத்தையே பேசிகிட்டு இருக்கீங்கக்கா, பணம் எப்போ வேணாலும் வரும் போவோம், அவர் கூட அன்பாக இருக்குன்னு நிறைய பேர் சொன்னீங்க. அதையும் நான் ஏற்றுக்கிறேன், அன்பாக இருக்கிறதுக்காக அதையும் நான் ஏற்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்றுக்காமலாம் இல்லை. இருந்தாலும் ஒரு மன வருத்தம் பயங்கரமாக இருக்குல்ல. 7 மாதமாக இவரை நம்பி எங்கள் குடும்பத்தையே நான் வந்து விட்டுட்டு வந்த கல்யாணம் பண்ண வந்தப்போ இன்றைக்கி மொத்த பேர் எதிர்க்குமே அவங்களாண்ட போக வச்சிட்டார். நான் எங்கே போகக்கூடாதுன்னு நினச்சினோ அங்கே தான் வழி இல்லாமல் போய் அசிங்கப்பட்டுன்னு வந்தேன். அதுக்கு இப்போ சம்பாதிக்கிறதால நான் கொஞ்சம் அவங்களாண்டெல்லாம் டச் வச்சுக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் எதுவுமே இல்லாதப்ப அவங்களாண்ட தான் போய் ரொம்ப அசிங்கப்பட்டு வந்தேன். இந்த நேரத்தில் நான் செல்வலட்சுமி அம்மா பற்றி நான் மெயினாக கண்டிப்பாக சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா செல்வலட்சுமி அம்மா என்ன, நாங்களும் அவங்களும் சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிட்டோம். இருந்தாலும் அவங்க நிறைய கை கொடுத்து தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்தாங்களே. நான் இப்போ வந்து ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறதால திமிரா பேசுகிறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சம்பாதிக்கிறதுக்கு காரணம் இவர் படிக்க வச்சது. அதை நான் இனிமேல் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். செல்வலட்சுமி அம்மாவோட சப்போர்ட்டு இவர் அதெல்லாம் இல்லாமல் நம்ம இப்போ மீடியாவில் பேச முடியாது. எனக்கு என்னென்னா ஒரு சின்ன வேலை கிடைச்சா கூட செய்ய சொல்கிறேன். அது வந்து 10,000 கிடைக்குதா, ரெண்டு குடும்பத்துக்கும் 5,000 5,000 கொடுன்னு. அவர் வந்து அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வர மாட்டுறாரு. அவர் என்ன யோசிக்கிறாரு, என்ன பண்ண போகிறாருன்னு எனக்கு தெரியல. எது கேட்டாலும் வந்ததுலேருந்து இப்படி தான் இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஒரு 8 நாள் ஆகுது. ஸோ அதனால தான் நான் வந்து வெளியில் சொல்லாமல் இருந்தேன். இன்றைக்கி நான் வாங்க பேசலான்னு கூப்பிட்டதுக்குமே பேச மாட்டேன்னு தான் சொன்னாங்க. பேசுறதா இருந்தால் தனியாக பேசு, எதுக்கு மீடியாவில் பேசுகிறேன்னு தான் கேட்டாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன நம்பி இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியணும்னு எல்லாம் ரிப்பீட்டடாக நீங்கள் கமெண்ட் கொடுக்கவே தான் நான் வீடியோ மேக் பண்ணேன். அவரோட பதில் எப்படி இருந்துச்சு, அவர் வந்து பொறுப்பாக இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு மட்டும் கமெண்ட் நீங்கள் வந்து கொடுங்க, சரிங்களா? Bye friends.
Bye bye.